கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆவியானவரின் வழி நடத்தல் என்னோடு இருக்கிறதை நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் முற்றிலும் பாக்கியவான்கள். ஆவியானவரின் வழி நடத்தல் முற்றிலும் அழகானது. அவரை போல் முற்றிலுமாய் பரிசுத்தமாய் இருப்பதற்காகவே நம்மை வழிநடத்துகிறார். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் முழுசு வார்த்தை பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். தேவனுடைய ஆவி உங்களிடத்தில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவ நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மாம்சத்திலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற நம்முடைய பரிசுத்த ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரம் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு பார்த்தீர்கள் என்றால் சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தில் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்கு வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். எனக்கு அன்பானவர்களே, ஆவியானவர் வழி நடத்தல் மிகவும் அழகாக இருக்கும். நீங்கள் அதை உணர்த்துறீங்கன்னா ரொம்ப அவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நீங்கள் நடங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? Thank you.